வெற்றி வெற்றி, நம்ம போன இடம்லாம் வெற்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு முறையும் முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு பயணம் போயிட்டு வரும்போது இப்படிதான் வெற்றி வெற்றி வெற்றின்னு கூவிட்டே வர்றாரு. தம்பி கப்பு எந்த கடையில வாங்கினது? நாச்சியப்பா காத்திர கடைங்கன்னு. அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஒவ்வொரு முறையும் வெளிநாடு போயிட்டு வருவாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. அதெல்லாம் நடந்ததா இல்லையானே நம்மளுக்கு தெரியாமல் போயிடுது. இந்த முறை கொஞ்சம் டீட்டெயில்டாக அது என்னன்றதை விலாவரியாக பார்த்துருவோமா? எனக்கு வந்து ஒரு நாலு கேள்விகள் இருக்குங்க. வெளிநாடுகளில் முதலீடு ஈர்க்கிறது சம்மந்தமான இந்த நாலு கேள்வியும். ஏன்னா முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக வெளிநாடுகளுக்கு போகணும்? உங்கள் அமைச்சரவையை கூட்டினாலே போதுமே. இத்தனாயிரம் கோடிகளும் அவங்களுக்கெல்லாம் ஒரு சில்லற காசு தானே. சமீபத்தில் கூட உங்கள் அமைச்சர் ஒருத்தர் எம்பி ஜெகத் ரட்சகன் அவர், அவருக்கு அபராதம் மட்டுமே தொள்ளாயிரம் கோடிக்கு மேலே விதிச்சிருக்காங்க. ஏன்டான்னா வெளிநாடுகளில் முதலீடு பண்ணியிருக்காராம், அதுவும் ஆர்பிஐக்கு தெரியாமல் இந்த மாதிரி வந்து இல்லீகலாக பண்ணதுனால அவர் மேலே வந்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அபராதம் விதிச்சிருக்காங்க. அபராதமே தொள்ளாயிரம் கோடியாம். நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் போய் வெளிநாடுகள்லாம் போயிட்டு உங்கள் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவங்கெல்லாம் வெளிநாடுகளில் முதலீடு பண்ணியிருக்காங்கல்ல, அதை நம்ம நாட்டில், சொந்த நாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணுங்க ஐயா. கண்டிப்பாக வேற எவனோ அந்த லாபம் எடுத்துகிட்டு போகிறத நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, தப்பு கிடையாது. வர லாபத்தை திரும்ப முதலீடு பண்ணுங்க. நம்ம நாடும் நல்லா இருக்கும், தமிழ்நாடும் நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க, நாமளும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வரக்கலாம்ல. ஏன் சாராய ஆலையை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மற்ற தொழிற்சாலைகள்லாம் வந்து லாபம் வர்றது இல்லையா? ஏன் உங்கள் அமைச்சர்களுக்கு அது மேலே வந்து நாட்டம் இல்லையா? இல்லை அறிவு இல்லையா? இல்லை இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த அளவுக்கு வந்து முதலீடு பண்ணுற அளவுக்கு தெம்பு இல்லையா? நீங்கள் நம்ம ஊரில் இருக்கிறவங்கள வளர்த்துறதுக்கு பார்க்கணுமா, இல்லை வெளிநாட்டுல இருந்து ஏதோ ஒரு கம்பெனி வந்து வளர்ந்துக்கிட்டு போக பார்க்கணுமா? நம்முடைய இயற்கை வளம், நம்முடைய மனித வளம், இது எல்லாத்தையுமே வேற ஏதோ ஒரு நாட்டில இருந்து ஒருத்தன் வந்து இங்கே கம்பெனியை போட்டு இண்டஸ்ட்ரி நடத்தி அவன் லாபம் சம்பாரிச்சு வேற ஏதோ நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நம்ம நாட்டோட உற்பத்தியை நம்மளே பெருக்கிறதுக்கு வழி இருக்குல்ல, இதை ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? ரெண்டாவது கேள்வி, ஆட்சிக்கு வந்த புதுசுல make in India made in India மாதிரி make in Tamil Nadu made in Tamil Nadu நம்ம கொண்டு வரணும், உருவாக்கணும். நம்மளுடைய சுயசார்பில் நம்ம தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி வளரணும். நம்மளுடைய தொழில் வளம், நம்மளுடைய உற்பத்தி, நம்ம வந்து ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு தொழிலில் வளர்ந்து வளரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதற்கான நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? பெருசாக சொல்லணும் அப்படின்னா கரண்ட் பில்லை ஏற்றி இங்கே இருக்கக்கூடிய தொழில்களை முடக்குனீங்க. எப்படி மத்திய அரசு அவங்களுடைய ஜிஎஸ்டி எல்லாத்தையும் வச்சு இங்கே இருக்கிற தொழில்களை முடக்குனாங்களோ, சிறு குறு இந்த வணிகர்களை வந்து காலி பண்ணாங்களோ, அந்த மாதிரி நீங்கள் வந்து சொத்து வரி உயர்த்துறதும் கரண்ட் பில்லு உயர்த்துறதும் இந்த மாதிரியான விஷயங்களால நீங்களும் வந்து ஒரு பக்கம் தொழிலை முடக்கிட்டீங்க. இங்கே இருக்கிற தொழில்கள், தொழிலாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்லாம் நாசம் பண்ணிட்டு வெளிநாட்டிலேருந்து யாரோ ஒரு கார்பரேட் தான் இங்கே வந்து தொழில் தொடங்கணும், இங்கே தான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னா இது எப்படி தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நம்மளை கொண்டு போகணும்னு எனக்கு புரியல. மூணாவது கேள்வி, எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் வந்து இந்த மாதிரி முதலீடுகளுக்கு நான் போயிட்டு வெளிநாடு போயிட்டு வரதெல்லாம் விமர்சிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்காரு. எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல அவரு இந்த மாதிரி தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு போனதுல பத்து சதவீதம் கூட இங்கே நிறைவேறல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. இது நூறு சதவீதம் உண்மை, நானும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து தான். ஆனால் இதில் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் போயிட்டு வந்தீங்கல்ல, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வெளிநாடுகளில் முதலீடு ஈர்க்கிறதா இருக்கட்டும், இங்கே வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துனதா இருக்கட்டும், இது எல்லாத்தின் மூலமாக நீங்கள் எவ்வளவு முதலீடு வந்து ஈற்று இங்கே வந்து செயல்படுத்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு உங்ககிட்ட இருந்து ஏதாவது வெள்ளை அறிக்கை வருமா அப்படின்றத என்னுடைய கேள்வி. என்னுடைய நாலாவது மற்றும் இறுதியான கேள்வி, இது வரைக்கும் நீங்கள் போன மாநாடுகளை பட்டியலிடுறேன். இந்த மாநாட்டில் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய முதலீடுகள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு முறையும் வந்து பேட்டி கொடுப்பீங்க, அந்த வந்து செய்தியாகும். அதற்கு அப்புறம் அதில் என்ன நடந்தது அப்படின்றது கேள்வி கேட்கணும் இல்லையா? அந்த கேள்வி யார் கேட்பா? நம்ம தான் கேட்கணும். அதனால இந்த கேள்வி, இந்த பட்டியலை நான் முடிச்சிடுறேன். ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாதம் துபாய்க்கு குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போனீங்களே, சாரி இந்த தொழில் முதலீட்டாளர்களை ஈர்க்கிறதுக்காக போனீங்கல்ல, அந்த பயணத்தின் மூலமாக நீங்கள் சொன்னது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூறு கோடிகள் தமிழ்நாட்டுக்கு முதலீடு ஈர்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் இதனால அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதன் பிறகு ஜனவரி மாதம் முதல் வாரத்திலேயே சென்னை நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரேட் சென்டர், நம்மளுடைய வர்த்தக மையம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு போட்டீங்க. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டதன் மூலமா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி, சரியா சொல்லணும்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி மதிப்பிலான முதலீடுகள் வந்து ஈர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதன் மூலமா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வேலை வாய்ப்புகள் உருவாகும்னு சொன்னீங்க. அதுலேயும் பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னிரெண்டு பேருக்கு நேரடி வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க. இந்த எழுநூத்தி பன்னெண்டு அறுநூத்தி ஐம்பத்தி ஏழுலாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் எப்படி தான் அதை வந்து கேல்குலேட் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. இத்தனை கம்மி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இந்த கம்பெனியில் இவ்வளோ பேர் வேலைக்கு எடுப்பாங்கன்றதை இவங்க உட்காந்து இவங்களே நோட்டில் எழுதுனாங்களான்னு தெரியல. இவ்வளோ அக்யூரேட்டாக சொன்னீங்க, அதெல்லாம் சரி. ஆனால் இதெல்லாம் எது நடந்தது? மூணாவது, ஜனவரி மாதமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னதான் மொதல் வாரத்திலேயே தமிழ்நாட்டிலேயே சென்னையிலேயே ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினாலும் அதே மாதம் ஸ்பெயினுக்கு வந்து கிளம்பி போனீங்க. நிறைய பேர் வந்து இதில் என்ன சொன்னாங்கன்னா, ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாரு, சுற்றுலாவுக்காக போகிறாரு, அவர் மன நிம்மதிக்காக போகிறாரு, இங்கே தூங்கவே விட மாட்டேன்றாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. அண்ணன் சவுக்கு சங்கர்லாம் வந்து வச்சு செஞ்சாருன்னு வச்சிங்களேன். ஆனால் அப்போ என்ன சொன்னீங்கன்னா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி அளவிலான முதலீடு ஈர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அதுக்கு அடுத்தபடியாக செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமெரிக்கா பயணம். இப்போ அதில் ஏழாயிரத்தி அறநூற்றி பதினாறு கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டதாக சொல்கிறீங்க. பதினோராயிரத்தி ஐநூற்றி பதினாறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் சொல்லியிருக்கீங்கல்ல இது வரைக்கும். ஆட்சிக்கு வந்து இந்த நாலு வருஷம், கிட்டத்தட்ட நாலு வருஷத்தில் இவ்வளவு வந்து ஈர்க்கப்பட்டிருக்கு, இவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? இதில் எவ்வளவு நடந்திருக்கு, எத்தனை சதவீதம் நடந்திருக்கு அப்படின்றத உங்களால் சொல்ல முடியுமா? வெள்ளை அறிக்கையை கொடுக்க முடியுமா? நீங்கள் எடப்பாடியை கேட்டது நூறு சதவீதம் உண்மைங்க. அவர் பொய் தாங்க சொன்னார், பித்தலாட்டவாதிங்க அவர். அவர் வந்து நாடு நாடாக போயிட்டு ஊர் சுற்றிட்டு வந்தாருங்க, முதலீடே ஈர்க்கலை. அப்போ நீங்கள் போயிட்டு வந்ததுக்கான வெள்ளை அறிக்கை கிடைக்குமா கிடைக்காதா? இதுவே வந்து அண்ணன் சவுக்கு சங்கர் இருந்திருந்தாருன்னா இதை விட டீப்பான டேட்டாஸ்லாம் எடுத்து நீங்கள் எங்கே தங்குனீங்க, யார் கூட தங்குனீங்க, எவ்வளோ நாள் சுற்றுறீங்க, எங்கெங்கெல்லாம் போய் சைக்கிள் ஓட்டினீங்க, இதெல்லாம் கூட டீட்டெயில்ஸ் எடுத்து சொல்லிட்டு இருப்பாப்புல. அவர் இந்தி உள்ளே போட்டாச்சு, மனுஷன் வெளியே வந்தாருன்னா செய்யதான் போறாரு. ஆனால் இவ்வளவு கேள்விகள் வைக்கிறேன்ல, இதுக்கு எதுக்காக உங்களுக்கு சைட்லேருந்து பதில் கிடைக்குமா? பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE N K R.